எடுத்துக்காட்டு 8.19. இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. கிடைக்கப்பெறும் முகமதிப்புகளின் கூடுதல் 4க்கு சமமாக, 10ஐ விட பெரிதாக, 13ஐ விட குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவு காண்க. இது ரொம்ப ஈஸியான சம்ங்க. இப்போ ரெண்டு பகடையை ஒரே சமயத்துல உருட்டுறாங்க. இப்போ முதல்ல அதோட கூறுவெளி என்னென்னு நம்ம எழுதணும். இப்போ ரெண்டு பகடையை நீங்க பார்க்கலாம் அந்த படத்துல. இப்போ இதுல 3, 6 இருக்கு. திரும்ப உருட்டுறோம். 4, 3, okay. 6, 1, 4, 2, 2, 4, 2, 3, 4, 2, 6, 5, 2, 2, 5, 3. இது மாதிரி நம்ம உருட்டிட்டே இருந்தோம்னா எத்தனை நமக்கு வித்தியாசம் வேற வேற கூறுவெளி கிடைக்கும்னா 36. அதாவது மொத பகடையில 1 விழுந்ததுன்னா ரெண்டாவது பகடையில 1ல இருந்து 6க்குள்ள ஏதோ ஒரு நம்பர் வரும், 6 விழும். அதே மாதிரி முதல் பகடையில 2 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 1ல இருந்து 6க்குள்ள ஏதோ ஒரு நம்பர் விழும். அதே மாதிரி மூணாவது தடவை முதல் பகடையிலேயே 3 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 1ல இருந்து 6. அதே போல 4 விழுந்துச்சுன்னா ரெண்டாவது பகடையில 1ல இருந்து 6. இப்ப முதல் பகடையில 5 விழுந்ததுன்னா ரெண்டாவது பகடையில 1ல இருந்து 6. முதல் பகடையில 6 விழுந்ததுன்னா ரெண்டாவது பகடையில 1ல இருந்து 6. இந்த நம்பருக்குள்ளதான் விழும். மொத்தம் நமக்கு வாய்ப்பு 36. இந்த மாதிரி நம்ம எத்தனை தடவை வேணாலும் நம்ம திரும்ப திரும்ப ரெண்டு தடவை ரெண்டு பகடையும் ஒரே சமயத்துல உருட்டும் போது இந்த 36 தவிர வேற எதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகே, நமக்கு 4க்கு சமமா சொல்லியிருக்காங்களா? எந்தெந்த நம்பர்ஸ் எல்லாம் பேஸோட வேல்யூவை ஆட் பண்ணும்போது 4 வரும்னா 1, 3, 2, 2, 3, 1. ஓகே, இந்த 36 வாய்ப்புல 3 வாய்ப்பு இருக்கு. அப்போ 3/36 ஈக்குவல் டு 1/12. அடுத்தது 10ஐ விட பெரிதாக. 10ஐ விட பெரிதாகனா எந்தெந்த முகங்களோட கூடுதல் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 5, 6, 6, 5, 6, 6. இதுக்கும் எத்தனை வாய்ப்பு இருக்குன்னா 3 வாய்ப்பு. அப்போ 36ல 3 வாய்ப்பு. அப்போ probability of B equal to 36 கீழே வந்துடும், மேலே 3 கேன்சல் பண்ணும்போது 1/12. 13 விட குறைவா அப்படிங்கும்போது எல்லா நம்பரோட கூடுதலுமே 13 விட முகமதிப்புகளோட கூடுதல் 13 விட குறைவா தான் வரும். பெருசு எடுத்துட்டாலே 6, 6 தான், 12 தான். அப்ப எல்லாமே 13 விட குறைவு தான். அப்போ சி வந்து சாம்பிள் ஸ்பேஸுக்கு ஈக்குவலா வரும். அப்போ probability of C equal to n of C by n of S cancel பண்ணும்போது 1ன்னு கிடைச்சிடும்.